அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா இருக்க இருக்க கூட்டம் ஈச புத்தூர்ல இருந்து வர்ற மாதிரி வந்து மக்களை எவ்வளவு தடுத்தாலும் நான் வந்தே தான் ஆவான்றாங்க திருச்செந்தூர்ல பயங்கரமான பாதிப்பு தூத்துக்குடி பாதிப்பு சென்னை பாதிப்பு இதெல்லாம் காரணம் என்னன்னா நீதி நியாயம் இல்ல அக்கிரமம் ஓவரம் ஆகி போச்சு அதனுடைய விளைவுதான் அதனால நீங்க மரங்களை நிறைய வெட்டக்கூடாது இந்த பக்கம் பகுதியில் பாருங்க நிறைய ஆடாதோட இருந்துச்சு அதை சண்டால போயில காம்பவுண்டு கட்டுறேன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டாங்க எல்லா செடியும் பிடிங்கி அடிச்சுட்டாங்க காம்பவுண்டு கட்டுறது உள்ள வெளியில இருந்த செடியெல்லாம் புடிங்கி போடுறதுக்கு அவங்களுக்கு அறிவாறு கிடையாது அதான் மரம் வளர்ப்போம் மழை நீரை காப்போம் செயற்கை பாதுகாப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு செடி இஞ்சி பிடிங்கி போட்டாங்க ஆடாதோட கடைசியாக கசாயம் கண்டம் கத்திரி ஓமலி திப்பிலி சாப்பிட்டா வரக்கூடிய நோயை காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்கு துளசி சாப்பிட்டாலும் கேட்கலாம் ஆனா துளசி சாப்பிட்டோம்னா குழந்தை இல்லாம போயிடும் வயசானவோ சாப்பிடலாம் வருங்காலத்தை பாதுகாக்கிறதுக்கு இறைவன் அருளால காலையில் இஞ்சி மதியம் சுக்கு இரவு கடுக்காய் சாப்பிட்டா நல்லது சளி பிடிக்காம பாதுகாத்துக்கணும் மறுபடியும் கேரளா கேரளா பக்கத்துல இருந்து மறுபடியும் வந்து இந்த கொரோனா வந்துகிட்டு இருக்கு யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாம சொன்னாங்களோ ஆந்திராவில யாரோ ஒருத்தவங்க வந்து நீ அண்ணாமலைக்கு தான் உனக்கு குழந்தைவன் நீ போன்னு சொல்லி எல்லாரும் சொல்லி விட்டுட்டாங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு கூட்டம் கிடையாது இந்த ஒரு வருஷம் காலமா போட்டு ஆட்டி படைச்சு அம்பலத்தில் ஆக்குறாங்க கூட்டம் வர வர நீங்க வராதுன்னு சொன்னா கேட்க முடியாது நீங்க வந்துதான் ஆவீங்க ஒருத்தர் ஒருத்தர் சுத்தமா வந்து சுத்தமா போங்க கண்ட இடத்த நார் அடிக்காதீங்க அண்ணாமலைக்கு அறவுறான்னு சொல்லும் போங்க பிள்ளைகளுக்கு கூட்டு வந்து வெக்கேஷன் லீவுக்கு மாதிரி கூப்பிட்டு வராதிங்க படிப்பறிவை சொல்லி கொடுங்க நோய் இல்லாம ஆரோக்கியமா வாழவீங்க எங்கெங்க கோயில் இருக்கோ அந்த அடைச்ச கோயில தொடரங்க புதுசா எந்த கோயில் கட்ட வேணாம் எதுவும் செய்ய வேணாம் இருக்கிற கோயில பாதுகாத்து இருக்கு வரைக்கும் ஆனந்தமா இருங்க ரோடு போடே ரோடு போடே இருக்க மரத்தை வெட்டிட்டான் எல்லாம் நேரும் சொல்லி தீவு தீவா ஆக போகுது அப்பதான் அந்த கஷ்டம் வரும் அதனால அன்னதானம்னு ஒண்ணு போடுறாங்க தானத்தில் சிறந்தது நிதானம் அன்னதானம் சொன்னதானோ வசர தானம் அப்புறம் தான் வாங்கி கொடுத்த வேட்டி அடுத்த நிமிஷம் வித்து போடுறாங்க குடிக்க போயிருது சாப்பாடு வாங்கி கொட்டுறாங்க அதெல்லாம் செஞ்ச ஒரு பிரயோஜனம் எல்லாம் போயிடும் அதனால அந்த மாதிரி இருக்க கூடாது தர்மம் பண்ணுங்க கர்மம் பண்ணாதீங்க பாவம் பண்ணாதீங்க பிறக்கும் குழந்தைகள் நல்லது சொல்லுங்க ரெண்டு குழந்தையும் வாங்க ரெண்டு குழந்தையும் யாரும் எவருக்கு பேர் என்ன பேரு தீபா உன் பேர் என்ன ஆகாசவாணி நீ வாடா சீக்கிரம் வா நீங்க ரெண்டு பேரும் வா சீக்கிரம் வா உத்தராஜோட மையமா பாரு இந்த பிள்ளை இங்க நீங்கள் வா யார் உத்தராஜ போட்ட தைரியம் உள்ளவங்க இந்த வயசுக்கு அந்த பிள்ளை போட்டிருக்கா சின்ன பிள்ளை போட்டிருக்கா பிறக்கும் குழந்தை போட்டா உங்களுக்கு நோய் வராது ஐயா கண்டிப்பா வராது உடம்புல உள்ள எந்த நோய் கேன்சரை கூட குணப்படுத்துறது இந்த குளிக்கும் போது இந்த தண்ணி மேலே போடும் போது நமக்கு பாதுகாப்பு செத்தை வீட்டு போனா இள வீட்டு போனா நல்ல வீட்டு கெட்ட வீட்டு போனா கலக்கெல்லாம் போய் நம்ம கண்ணை நோண்டி வச்ச மாதிரி சிவனுடைய இது அஞ்சு முகம் போட்டா போதும் அதுக்காக நிறைய காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது சும்மா கொடுக்குறாங்க சில பேர் விற்கிறாங்க எங்களை மாதிரி உள்ளாட்ட கேட்டா வாங்கிக்கலாம் வேணுமே அடுத்த தடவை வரும்போது இங்க கொடுக்க சொல்றேன் இது மேல படம் படா நமக்கு நோய் தீரும் ஐயா யாராவது கேன்சரோ நோய் ரொம்ப மோசமான நோய் இருக்குன்னா தண்ணியில ஊற போட்டு இல்லாட்டி உரசி காலையில குடிச்சீங்கன்னா உங்களுக்கு நோய் தீந்துரும் அவளை சக்தி வாய்ந்த யுத்தராஜ இந்த அன்பு குழந்தை யாரு பிள்ளைகளோ அருமையா போட்டிருக்கேன் உத்தராட்சி காய்ச்சா இருந்து பேரும் போலும் சீரும் சிறப்பும் செல்வாக்கு இருக்கணும் உண்மையா ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுங்க பொய்யான ஆன்மீகத்துல சேராதிங்க கூட்டத்துல கோயந்தா போடாதீங்க ஆலக்கண்ணு கோயந்தா ஆளைக்கண்ணோ சிவாய நம்ம சொல்லாதீங்க சிவாயி நம்ம திருச்சிட்டு அம்பலம் தில்லை அம்பலம் வெற்றிவேல் முருகா ஞானவேல் ஞானவேல்முருகா சக்திவேல் முருகான்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தையில சொல்லுங்க செல்போன் கொடுத்து வீணாக்கிட்டீங்க கல்வி திறமையை சொல்லிக் கொடுங்க நல்ல கருத்துக்கள் கதையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த கெடுதல் வராது தாய் பாபா கோயில் பாருங்க அற்புதமான பாபா இந்த இடத்துல வந்து நேரடியா வாங்கின பாபா இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இப்ப கோபிச்செட்டி பாலத்தினர் பாபா கோயில் ஏழு கோடி ரூபாய் கெட்டாள் பாக்குறதுக்கு ஆள் இல்ல எல்லாமே இதுலதான் இருக்காங்க பக்தி கிடையாது அந்த மாதிரி சர்வீஸ் பண்ற ஆளுக்கு யார் வேணாலும் வரலாம் தொண்டு செய்ய போங்க வம்பு செய்ய போகாதீங்க வம்பு வழக்குல போகாதீங்க நல்லதே பேசுங்க நல்லதே சொல்லுங்க அன்பு குழந்தையில காப்பாத்துங்க வருகின்ற ஆபத்துல இருந்து காப்பாத்துறது தயுறது மாஸ்க் போட்டுக்கோங்க எல்லாருமே ஒருத்தர் தொடாதீங்க தள்ளியே பழகுங்க நல்லா இருங்க எங்கேயும் கூட்டம் கூடாதுங்க அந்த சிவம் நல்லா வரணும் இந்த பிள்ளைய படிச்சு நீனும் படிச்சு நல்ல மாப்பிள்ளையை கட்டி உலகத்துக்கு எடுத்துக்காதான் வரணும் பொம்பளை பிள்ளைய வளைவி போடலைன்னா வயிற்று கிழிச்சுதான் பிள்ளையை எடுக்கணும் குழந்தை பிறக்காது அப்படி பிறந்தா வயித்த கிழிக்கணுமா அதனால மஞ்ச தேய்ச்சி குளிக்கணும் நேர் வாழ்வு எடுக்கணும் இந்த செயல் எல்லாம் பண்ணக்கூடாது இந்த பிள்ளை சின்ன பிள்ளையிலேயே நம்ம என்ன பண்ணணும் வளைவி போட்டு கொடுத்துடணும் ஆண்களுக்கு அருணா பெண்களுக்கு அருணா கேர் போடக்கூடாது பெண்கள் கல்யாணம்னா மிஞ்சி போடணும் அவங்களை பூவும் போட்டு தான் நிலைக்கும் அதனால எல்லோரும் பூம் பெட்டுமா நல்லா வாங்க எல்லாரும் சந்தோஷமா இருங்க பிள்ளைகளை நல்லா அந்த திட்டாதுங்க இருக்கு வரைக்கும் ஆனந்தமா இருங்க அதுவே போத எல்லாரும் நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் அட கூட்டத்தை பார்த்தா பேசணும் ஆசை ஆனா யாருமே பேசுற நிலைமையில எல்லாரும் மன கஷ்டத்துல இருங்க அந்த கஷ்டத்தை மாத்தி வருகின்ற நோய் எந்த நோய் வராம பாதுகாத்துக்கணும் ஐயா அண்ணாமலைக்கு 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 அண்ணாமலை அம்மாவுக்கு வெற்றிவேல் முருகா

திருச்செந்தூர் முருகேட்டு அக்குருமா எல்லாத்தையும் சொல்லிட்டேன் நான் போய் சொல்ல முடியுமா கோவிலெல்லாம் கோவில இல்ல நீங்க எல்லாம் பார்க்க முடியல ஆறு இங்க வரை ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் போய் நின்று பாக்குறீங்களே சாமி பார்க்க முடியுதா பார்க்க முடியல இறைவன் எங்க இருக்காரு நம்மக்குள்ளதா தான் இருக்காரு பாரு அந்த குழந்தைய பாருங்க இந்த குழந்தையிட்ட அன்பு காட்டுங்க வயசானவங்கிட்ட காட்டுங்க நல்லா இருக்க அன்பு பிள்ளைகிட்ட எதாவது நல்லா இருங்க இருக்கும் வரைக்கும் ஆனந்த சந்தோஷமா இருங்க நீங்க உங்களுக்கு வர்ற கஷ்டத்தை நினைச்சுதான் வேதனையா போறேன் நான் யாருமே நல்லா நிம்மதியே இல்ல குடும்பத்தில் நிம்மதி இல்ல அந்த நிம்மதியை மாத்தறதுக்கு இறைவன் ஒருத்தர் தான் இறைவனை வணங்க எல்லாரும் நீங்க நல்லா இருப்பீங்க அதுக்கு போல தெளிஞ்சு ஆழமரம் போல விழுது விட்டு வாழையடி வாலையா உங்க அம்சம் வளர நினைங்க யாரும் கெட்டு போ நினைக்க வேணாம் எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைங்க சரியா சந்தோஷமா இருக்கு எல்லாரும் நல்லா பிறக்கும் காலம் நல்ல காலமா பிறந்து நல்ல குழந்தைகளா பிறந்து நாட்டை நல்ல மனிதன் ஆளணும் நல்லா இருக்கணும் தலைமை பிடி நல்லா இருந்தா நீங்க நல்லா இருக்க முடியும் கோயிலில் இடிக்க கூடாது யாரையும் வந்து தேவையில்லாம திட்டாதீங்க வையாதீங்க முடிஞ்சா உதவி செய்யுங்க இல்லாட்டி பிச்சைக்கார நாடா ஆகி போயிரும் வல்லரசு நாடா ஆகணும் எல்லாத்தையும் படிக்க வைங்க முடிஞ்சா படிக்க வைங்க எந்த நகை பணம் கூட ஒண்ணுமே வராது அரியும் சிவனும் ஒன்று அறியாத வாயில மண்ணு நம்பினால் நடராஜன் நம்பாட்டி யமராஜன் சொக்கம் காசு அக்கறைக்கு போகாது சிவன் சொத்து குலநாசம் நமக்கு எதுவுமே சொந்தம் இல்லப்பா குண்டி துணியோட சொந்தம் இல்ல அஞ்சு சேர்ந்து ஒரு வெளியில எல்லாருமே முடிச்சிருவாங்க அன்னைக்காது வேற மாதிரிப்பா அப்படிதான் இல்ல துட்டு இருந்தாதான் உங்களை மதிப்பா ஏதாவது ரோட்ல போறாங்க ஒண்ணு கடிச்சிட்டு போயிடும் அதனால அந்த மாதிரி இல்லாம அன்பே சிவம் சொல்லுங்க அறிவே செல்வம் அன்பே சிவம் வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா ஞானவேல் முருகா சக்திவேல் முருகா ஜாதியை பத்தி பேசாதே ஒன்றே குணம் ஒருவனே தேவன் ஒரு ஆத்மா ஆன்மா தான் கடவுள் ஒருவர் தான் அதை நாமளா பிரிச்சு பாத்துக்கிறோம் அதனால எல்லாரும் அன்பு காட்டுங்க சிரிச்ச முகத்தோட போங்க பூவும் தான் நிலைக்கணும் அன்பா இருக்கணும் போயிட்டு வாங்க இந்த மாதிரி பொட்டே இல்ல இந்த அம்மாவுக்கு கேட்டா பேர் தெரிஞ்சு வெளுத்து புடிய வெளுத்து மிச்சு புடியா மிச்சு பொட்டு இல்ல எப்படி நீ காய வச்சு விழுத்துருவேன் பூவும் பொட்டுதான் ஐயா என்னுடைய பேர் அப்பா அம்மா வச்ச பேர் வந்து வைத்திலிங்க சாமி கவர்மெண்ட்ல கொடுத்தா பசுமை சித்தராங்க பாருங்க சிங்கத்துல அம்மா பாக்குறாங்க பாருங்க திரும்பி பாருங்க சிங்கத்துல அம்மா பாக்குறாங்க திரும்பி பாருங்க அங்க பாருங்க ஐயா

அம்மனுக்கு பாருங்க ஒரு வாரத்துக்கு வார்க்கு சொன்னேன் சொன்ன தாண்ட ஆர்டரா சொன்னேன் ஆர்டர் இவ்வளவு ஆபத்து இனி இந்த ஆபத்து வராம நல்லபடியா படிக்க வைங்க ரொம்ப நல்லா இருந்துக்கணும் எல்லாரும் நல்லா இருந்து சொல்லுங்க முருகா வேலை தூக்கி காட்டு முருகா வேலை தூக்கி காட்டுல உங்க நல்லா இருங்க அப்படியே போயிட்டு வாங்க கூட்டம் போடாதீங்க கூட்டம் போட்டினா தப்பு வந்துடும் போங்க எதை வசூல் பண்ணுங்க நினைச்சிருவாங்க போங்க போயிட்டு வாங்க கூட்டம் போடக்கூடாது கூட்டம் போடாம நல்லா இருக்கணும் நமக்கு நாமே பாதுகாத்துக்கணும் அரச சொல்லக்கூடாது நாம தான் சுத்தமா இருந்து நாமளே பாதுகாத்துக்கணும் எல்லோரும் நல்லா இருக்கணும் அன்பு காட்டுங்க எல்லாரும் அன்பு காட்டுங்க எல்லாரும் அன்பு காட்டுங்க அன்பே சிவம் அன்பே சிவம் ஆமா இங்க பாருங்க இந்த பாருங்க தாய் இங்க பாருங்க இங்க பாரு இங்க பாருப்பா இப்படி ஒரு தாய் இப்படி இருக்கா இப்படிதான் நம்ம இருக்கணும் இப்படிதான் இருக்கா சாமியாரப்போ சன்னியாசியம் போல அந்த குழந்தைகள் இங்க பாரு வேடிக்கை பாரு பாரு அந்த குழந்தைய வாரிச்சலாம் தெய்வ குழந்தைங்க இங்க பாருங்க பாரு பாத்தியா இங்க பாரு அந்த குழந்தைகளை காட்டியா குழந்தைகள் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லுங்க சொல்லுங்க அறிவு போல தலைஞ்சு எல்லாருக்கும் அறிவு போல தலைஞ்சு ஆலமரம் போல விழுந்து விட்டு வாழடி வாழையா நம்ம வம்சம் வளரணும் சொல்லுங்க மறுபடியும் சொல்லுங்க வாயிலா குழந்தைங்க சொல்லுங்க அருகு போல தலைஞ்சு ஆலம்பரம் போல விழுது விட்டு வாளடி வாழையா எங்க வம்சம் நல்லா வளரணும் நாடு நகரம் நல்லா செழிக்கணும் எந்த நோய் வரக்கூடாது பஞ்சபோத சக்தி நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பூமியினால வரக்கூடிய எந்த நோயும் நம்மளை தாக்க கூடாது வருங்காலம் நல்ல காலமா இருக்கணும் நல்ல காலம் பிறந்திருச்சு சொல்லுங்க இனிமே நல்ல காலம் பிறந்திருச்சு நாங்கள் நல்லா இருப்போம் நாங்கள் நல்லா இருப்போம் நம்ம நாடு நல்லா இருப்போம் நல்லா இருந்துச்சு புரிவோம் நல்ல குழந்தைகளா பிறக்கணும் நல்லா இருக்கணும் அஞ்சிலேய சிவம் கூட்டத்தை போடாதே அப்படியே அப்படியே பேர் அப்படியே பேர் கூட்டம் போடக்கூடாது நான்கு கூட்டம் போட்டா வேற மாதிரி அப்போ காலையில முழுக வேணாம் ஐயா காலையிலாம் வர எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா என்ன போயிருங்க அப்படியே அப்படியே கிளம்பிடுங்க ஊட்ட முடியாது காலைல எல்லாம் உழுவக்கூடாது அப்படிதான் இருக்கக்கூடாது நம்ம எங்க நினைச்சமோ இறை ஒன்று வருவார் நம்ம கூட கோவிலெல்லாம் ஒண்ணுமே கிடையாது எல்லாம் வித்துட்டாங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு போயிட்டு வாங்க தான் செய்யறாங்க பக்தியே கிடையாது உண்மையான எல்லாரும் நல்லா இருங்க போயிட்டு வாங்க விட்டுட்டு போயிட்டு வாங்க சொல்ல முடியாது அது பாட்டு அது கிளம்பிட்டு இது பாட்டு எனக்கு கிடையாது மகளுக்கு விளம்பாது ஏன்னா யாரையும் அவங்களை போகிற கூட பிடிக்க கூடாது தடுக்க கூடாது நல்லா இருக்கு நல்லா இருங்க தாய் கவலைப்படாது தாய் எல்லாம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கு ஆனந்தமா இருங்க தாய் நல்லா இருக்கும் சந்தோஷமா இருங்க ஒண்ணும் கவலைப்படாது கவலையா எல்லாம் படக்கூடாது இனிமே நல்லா இருப்பாங்க அதெல்லாம் இனிமே மாறிடுண்டா உனக்கு கல நல்ல நல்ல அப்படியா மாறிடு அதெல்லாம் உனக்கு கவலைப்படாங்க சீக்கிரம் வந்துருண்டா உனக்கு வேலை கிடைச்சிருந்தா எல்லாரும் கிடைச்சிருந்தா நல்லா படிச்சு பெரிய ஆளாயிருந்தா அப்பா அம்மா எல்லாம் கிடைச்சிருமா நம்பிக்கையோட போய் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் சரிப்பா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்டா நிச்சயம் கிடைக்கும் கண்டிப்பா கிடைக்கும் இப்ப தெரிஞ்சுட்டியா கண்டிப்பா வேலை கிடைக்கும்னு சொல்லுங்க வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும் வினை தீரம்னா வினை தீரம் சொல்லுங்க சீக்கிரம் சௌகரியமாயிருக்கு கவலைப்படாது அவன் பேர் என்ன பேரு மீனாட்சி மதுரை மீனாட்சி சுந்தர சுப்பிரமணியம் எம்பெருமானிய அந்த பிள்ளையை காப்பாத்து நல்லாபடியும் சௌரியமாயிருங்க நல்லா இருங்க எல்லாரும் அன்பே சிவம் ஓம் நமச்சிவாய் சிவாய் நம ஓம் நமச்சிவாய் வெற்றிவேல் முருகனைக்காரோக்காரோ ஓம் நமச்சிவாய் சிவாய் நம ஓம் நமச்சிவாய் நல்லா படிக்கணும் அம்மா அப்பா பேச்சு கேட்கணும் சேட்டை பண்ணக்கூடாது போயிட்டு வாங்க எல்லாரும் நல்லபடியா போயிட்டு வாங்க கூட்டம் போட வேணும் எல்லாரும் நல்லா இருங்க எல்லாரும் நல்லா இருங்க அந்த சிவம் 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 உங்க காரியம் அத்தனையும் ஜெயிக்கிறேன் கவலைப்படாத எல்லாம் கிடைக்குமா கிடைச்சிடும் போயிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க பத்திரமா போயிட்டு வாங்க நல்லபடியா இருக்கு கவலைப்படாத எல்லாம் நல்லபடியா இருக்கும் கவலைப்படாத எல்லாம் நல்லா இருப்பீங்க நல்லா இதே இருப்பீங்கதான் தப்பு அது மாதிரி போனீங்கன்னா தான் தப்பு இது மாதிரி செய்யக்கூடாது காலிலே உள்ள யாரும் இடிக்காதீங்கன்னு சொல்றேன் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டே எல்லாரும் நல்லா இருப்பீங்க உங்க அந்த வாக்கு தான் பலிக்கணும் காலில் உழுவணும் அதெல்லாம் வேண்டாமா நல்லபடியா இருங்க எல்லாரும் ஜெயிக்கணும் நல்லா இருக்கணும்